Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக், எஸ், தமிழக அரசியலையே அடுத்த சில ஆண்டுகளுக்கு எப்படி டைரக்ட் பண்ண போகுது அப்படின்ற அளவுக்கு ஒரு முக்கியமான டாபிக் தான் பார்க்க போகிறோம். முதலமைச்சர் MK Stalin அவர்கள் அமெரிக்க சுற்றுப்பயணத்தை வந்து ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி கிளம்புறாரு அப்படின்ற செய்திகளை வந்து நம்ம பார்த்துருப்போம். பட் பல முறை அவர் வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொண்டிருந்தாலும் இந்த முறை முதலீடுகளை ஈர்ப்பதற்காக அவர் போகிறாரு அப்படின்றது தான் நியூஸாக இருக்குது. இது ஏன் அவ்வளோ முக்கியத்துவம், தமிழக அரசியலே அது திசை திருப்ப போகிற அளவுக்கு என்ன முக்கியத்துவம் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இந்த முறை ரூமர்ஸ் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு சொல்லணும். என்ன ரூமர்ஸ்னால் இந்நேரத்துக்கு நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க. எஸ், udhayanidhi stalin அவர்கள் டெப்டி சிஎம்மாக ஆக போகிறார் அப்படின்ற ரூமர் மீண்டும் கிளம்பி இருக்கிறது. அண்ட் இந்த முறை ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காகவே கிளம்பியிருக்கு அப்படின்னு பார்க்குறோம். ஸோ stalin அவர்களுக்கு எப்போவுமே ரொம்ப லேட்டாக கருணாநிதி அவர்கள் வந்து பதவிகளை கொடுத்தார், கட்சியில் முன்னுரிமை கொடுத்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தப்பு நடந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக உதயநிதிக்கு சீக்கிரம் சீக்கிரம் இந்த பட்டாபிஷேகத்தை நடத்திடணும் அப்படின்னு திமுக நினைக்கிறதா பல குற்றச்சாட்டுகளும் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. 2009 அந்த ஆண்டும் ஒரு நாடாளுமன்ற தேர்தல் நடந்தது. அந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா திமுக ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. இந்த மாதிரி 40க்கு 40 பெறலை அப்படின்னாலும் மெஜாரிட்டியான தொகுதிகள் வந்து திமுக காங்கிரஸ் கூட்டணி தான் கைப்பற்றியிருந்தது. மீண்டும் காங்கிரஸ் ஆட்சி மத்தியில் அமைந்தது. அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா உடனடியாக அந்த தேர்தல் முடிந்த ஒரு சில மாதங்களிலேயே stalin அவர்களுக்கு துணை முதல்வர் பதவி அப்போது வழங்கப்பட்டது. திமுகவில் வந்து குடும்ப அரசியல் ஓவர் பீக்கில் போயிடுச்சு அப்படின்ற அளவுக்கு விமர்சனங்கள் வைத்தாங்க. அதுக்கு அடுத்து நடந்த 2011 சட்டமன்ற தேர்தலில் திமுக படுதோல்வியை சந்தித்தது, எதிர்கட்சியாக கூட வர முடியாத அளவுக்கு. பட் இப்பயும் காலங்கள் மாறினாலும் காட்சிகள் மாறவில்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நாடாளுமன்ற தேர்தல் முடியுது, திமுக அதில் மிகப்பெரிய வெற்றியை பெறுகிறது. அண்ட் விரைவில் அவருடைய மகன், முதல்வருடைய மகன் வந்து துணை முதல்வராக பதவியேற்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது அப்படின்னு வந்து பார்க்குறோம். மீண்டும் 2026 இதே மாதிரி ஒரு தோல்வி திமுகவுக்கு கிடைக்குமா இல்லையா அப்படின்றத காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். udhayanidhi அவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக திமுகவில் எலிவேட் ஆன லீடர் அப்படின்னு தான் பார்க்குறோம். கருணாநிதியும் இல்லை, stalin உம் இல்லை, udhayanidhi தான் ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டாக திமுகவில் முன்னேறிய ஒரு லீடர் அப்படின்னு நம்ம வந்து சர்வ நிச்சயமாக வந்து சொல்லலாம். அவர் கட்சிக்குள்ளே நுழையும் போதே வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த பதவிகள் இவருக்கு நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்ற எதிர்பார்ப்பு மக்களிடையும் திமுக தொண்டர்கள்கிட்டையும் இருந்தது அப்படின்றத பார்க்குறோம். சுபயோக சுபதினத்தில் தான் அவர் வந்து இளைஞரணி செயலாளராக வந்து பொறுப்பேற்றார். அவர் பொறுப்பேற்கணுன்றதுக்கு ஏதுவாக வந்து வெள்ளக்கோயில் சாமிநாதன் அவர்களெல்லாம் ரிசைன் பண்ணி udhayanidhi தான் இந்த போஸ்ட்டுக்கு வரணும் அப்படின்ற அளவுக்கு ஒரு இமேஜ் பில்டப் பண்ணி அவருக்கு அந்த போஸ்ட் வந்து கொடுத்தாங்க. அண்ட் அவர் இளைஞரணி செயலாளராக வந்ததுக்கப்புறம் கூட வந்து பார்த்திங்கன்னா பிரச்சாரங்கள்லையும் பேச்சுக்களையும் அவர் தான் முன்னிலைப்படுத்தினாங்க. இன்ஃபேக்ட் பாராளுமன்ற தேர்தல் 2019 நடந்தபோது udhayanidhi அவர்களுக்காக மற்ற நட்சத்திர பேச்சாளர்களெல்லாம் புறக்கணிக்கப்படுகிறார்கள் அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டுகள்லாம் இருந்ததை பார்க்குறோம். பட் 2019 திமுக மிகப்பெரிய வெற்றியை பெற்றதால் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் உதயநிதிக்கு அடுத்தடுத்த பொறுப்புகள் கிடைக்க ஆரம்பிச்சதுன்னு சொல்கிறோம். 2021 எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு ஈஸியாக அவருக்கு டிக்கெட் கிடைச்சது அப்படின்றதையும் பார்க்குறோம். அண்ட் அந்த எம்எல்ஏ எலெக்ஷனுக்கான டிக்கெட் கிடைச்சதே அந்த நேர்காணல்லாம் எப்படி நடந்தது அப்படின்றத udhayanidhi சுவாரஸ்யமாக தெரிவிக்கிற மாதிரி ஒரு கிண்டலும் கேலியுமாக வந்து சொன்னார். அதுவே பிரச்சனையாச்சுன்றதை பார்க்குறோம். காரணம், நேர்காணல் நடத்தும் போது ஆ ராசா அவர்களும் துரைமுருகன் அவர்களும் வந்து நீ எல்லாம் எதுக்கு இங்கே வந்து டைம் வேஸ்ட் பண்ணுற, தொகுதியில் வேலையை பார்க்க போ, உனக்கு தான் திருவல்லிக்கேணி தொகுதி அப்படின்னு சொன்னாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கிண்டலாக கேலியும் கிண்டலுமா உதயநிதி அவர்கள் ஒரு மேடையில் பேச, பார்த்தீங்களா திமுக எவ்வளோ பெரிய குடும்ப கட்சி, தன்னுடைய குடும்ப உறுப்பினருக்கு சீட்டெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டு தான் நேர்காணலே நடத்துகிறாங்க அப்படின்ற மாதிரி எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டினாங்க. ஸோ எம்எல்ஏ எலெக்ஷனில் உதயநிதி அவர்கள் ஜெயிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிக மிக குறுகிய காலத்திலேயே மினிஸ்ட்ரியும் அவர் கைக்கு தேடி வந்தது அப்படின்றத பார்க்குறோம். விளையாட்டுத்துறை அமைச்சராக உதயநிதி அவர்களுக்கு பொறுப்பு வழங்கப்பட்டது. யாருக்குமே இந்த அளவுக்கு சீக்கிரமாக மொதல் எலெக்ஷனில் ஜெயித்த உடனே எல்லாம் மினிஸ்ட்ரி கிடைக்குமா அப்படின்ற அளவுக்கு எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க. இன்ஃபேக்ட் பல முறை ஜெயித்தவர்கள் திமுகவுடைய எம்எல்ஏ லிஸ்ட்டில் இருக்கிறாங்க, சீனியர் மினிஸ்டர்ஸ் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் கூடுதல் பொறுப்பு எதுவும் வழங்காமல் டைரெக்டாக உதயநிதி அவர்களுக்கு ஒரு மினிஸ்ட்ரி கொடுத்து அந்த மினிஸ்ட்ரியோட ஆர்டர் ஆஃப் பிரசிடென்ஸே வந்து கொஞ்சம் முன்னாடி வச்சதெல்லாம் பார்க்கும்போது உதயநிதிக்கு அதிகப்படியான முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள் அப்படின்றது கண்கூட தெரிஞ்சது. இன்ஃபேக்ட் சட்டசபையில் stalin அவர்கள் உட்காந்துருக்கும் போது பின்னாடியே கொஞ்சம் தள்ளுன மாதிரி உதயநிதி அவர்கள் உட்கார்ந்ததெல்லாம் கேமராவில் பார்க்கும்போது கூட stalin உக்கு அடுத்து உதயநிதி தான்றது மக்களுக்கு பதியணுன்ட்டு இவங்க பண்ணுறாங்க அப்படின்ற பல குற்றச்சாட்டுகளை சமூக வலைத்தளங்களில் வைக்கிறத வந்து பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ உதயநிதி அவர்கள் நிச்சயமாக இந்த பொசிஷனுக்கு தான் வரப்போகிறாரு அப்படின்றது மிக மிக எதிர்பார்க்கப்பட்ட ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். எதிர்பார்க்கப்பட்டது அப்படின்னு சொன்ன விட இப்படி தான் நடக்கும், இதுதான ரூல்ஸு அப்படின்ற அளவுக்கு மக்களுக்கு பழகி போன ஒரு குடும்ப அரசியலோட விளைவு தான் இது அப்படின்னு பார்க்குறோம். பட் stalin அவர்களை பொறுத்த வரைக்கும் கடுமையான உழைப்புக்கு அப்புறம் அவங்க ஃபேமிலிக்குள்ளேயே அது ஒரு பிரச்சனையாக இருந்ததுன்னு பார்க்கலாம். கனிமொழி வருவார்களா, அழகிரி வருவாரா, stalin வருவாரா அப்படின்னு இருந்தபோது தன்னுடைய உழைப்பால் பல கடினமான சூழல்களையும் தாண்டி வைகோ போன்ற மற்ற தலைவர்களெல்லாம் மீறி தன்னுடைய தந்தையோட ஆதரவு மூலமாக stalin அவர்கள் அந்த இடத்த பிடிக்கிறதுக்கு கடுமையாக போராடினார் அப்படின்னு பார்க்குறோம். பட் உதயநிதி அவர்களுக்கு அந்த கடுமையான விஷயங்கள் எதுவும் இல்லாமல் நேரடியாக நீங்கள் பட்டாபிஷேகம் பண்ணுற அளவுக்கு அரியணையில் உட்கார வச்சிங்கன்னா அது ரிவர்ஸ் எஃபெக்ட் தான் போகும் அப்படின்ட்டு எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. பட் அதே சமயம் திமுக தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து மக்களே எதிர்பார்க்கிற ஒன்று அப்படின்ற அளவுக்கு அவங்க தன்னுடைய பாயிண்ட் வைக்கிறாங்க. உதயநிதியை கட்சிக்குள்ளே கொண்டு வரும்போதே இந்தந்த பொறுப்புகளுக்கு அவர் வருவார் தான் அப்படின்றது மக்கள் எதிர்பார்த்துருக்காங்க. அதுக்கு ஏற்றவாறு தான் அவரை எம்எல்ஏ எலெக்ஷன்லையும் ஜெயிக்க வச்சுருக்காங்க. ஸோ இந்த பொறுப்பெல்லாம் அவருக்கு கொடுக்கணும் அப்படின்றது மக்களுடைய இதுவாக இருக்குது. ஜனரஞ்சகமாக இளைஞர்களோட ஐக்கானா 46 வயசுலேயும் திமுகவுடைய இளைஞரணி தலைவராக ரொம்ப துடிப்போடு செயல்பட்டுருக்காரு. ஸ்போர்ட்ஸ் ஐக்கானாக இருக்கார். ஸ்போர்ட்ஸ் மினிஸ்ட்ரி மூலமாக நிறைய விஷயமா நிறைய புரட்சிகரமான ஸ்போர்ட்ஸ் இனோவேட்டிவ்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காரு. ஸோ உதயநிதி அவர்கள் அடுத்தடுத்த நிலைக்கு உயரணுன்றது மக்களுடைய ஆசை அப்படின்றதையும் திமுகவினர் சொல்கிறாங்க. ஸோ மக்களுடைய ஆசை என்ன அப்படின்றது இப்போ நம்மளால் கேட்க முடியாது. மக்கள் தங்களுடைய ஆசைகளையும் விருப்பங்களையும் கருத்துக்களையும் தெரிவிக்கிறதுக்கு ஒவ்வொரு 5 வருஷத்துக்கும் தேர்தல் நடக்கிறது. இப்போ ரீசெண்டாக நடந்த எலெக்ஷனில் பார்த்திங்கன்னா திமுக மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்கிறதால திமுக அடுத்தடுத்த தைரியமான நடவடிக்கைகளில் அடுத்த கட்டத்தில் ஈடுபடுது அப்படின்னு தான் சொல்லணும். 2009ல் stalin அவர்கள் deputy cm ஆனதுக்கப்புறம் 2011ல் எப்படி ஒரு தோல்வி சந்தித்ததோ அதே போல் 2024ல் ஒருவேளை udhayanidhi stalin அவர்கள் deputy cm ஆனால் 2026ல் அதே ஒரு எஃபெக்ட் இருக்குமா இல்லையா அப்படின்றத நாம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். udhayanidhi stalin அவர்கள் டெபுட்டி சிஎம்மாக பதவியேற்கப் போகிறார் அப்படின்னு இருக்கிற ரூமர்ஸை பற்றி உங்களுடைய கருத்து என்னன்னு நினைக்கிறீங்க? அண்ட் முக்கியமாக udhayanidhi stalin தன்னுடைய பொசிஷனை உண்மையிலே உழைத்து எடுத்திருக்கிறாரா, இல்லை குடும்ப அரசியல் காரணமாக தான் அவருக்கு கிடைக்கிறதா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.